மேஷம், நெடுநாட்களாக முடிக்காமல் இருந்த பணிகளை நிறைவு செய்வீர்கள். மருத்துவத்துறை மற்றும் பொதுத்துறையில் இருப்பவர்களுக்கு இன்று சிறந்த நாளாக இருக்கும். ரிஷபம், செயல்திறன் மூலமாக உங்களுடன் பணிபுரிபவர்களையும் மேல் அதிகாரிகளையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்துவீர்கள். அவர்கள் உங்களுக்கு உதவி செய்ய ஆர்வமாக இருப்பார்கள். நீங்கள் மேற்கொள்ள உள்ள பணியில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். மிதுனம், மன மகிழ்ச்சி அடைவீர்கள். நாளின் பிற்பகுதியில் மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை எதிர்நோக்க நேரிடும். எனினும் பதற்றமடையாமல் நிதானமாக கையாண்டால் அதிலிருந்து தப்பிக்கலாம். கடகம், பணியை பொறுத்தவரை மிகவும் சாதகமான நாளாக இருக்காது. வேலையில் குழப்பமான மனநிலை இருக்கும். தனிமையாக உணர்வீர்கள். சிம்மம், இன்று உற்சாகமாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருப்பீர்கள். கூடுதல் கவனம் செலுத்தி பணியாற்றுவது நல்லது. சிலருடன் விவாதத்தில் ஈடுபடும் வாய்ப்புள்ளது. அதனால் கவனத்துடன் செயல்படவும். கன்னி, குடும்பம் தொடர்பான விஷயங்களில் கவனம் செலுத்துவீர்கள். உங்கள் பேச்சுத்திறன் மற்றும் அறிவாற்றல் காரணமாக சச்சரவுகளை தீர்த்து விடுவீர்கள். துலாம், குடும்பத்துடன் நேரம் செலவிடுவீர்கள். அவர்களுடன் சிறிய பயணம் அல்லது சுற்றுலா செல்லும் வாய்ப்புண்டு. அதனால் இன்று குதூகலமான நாளாக இருக்கும். மன அமைதிக்காக கோயில்களுக்கும் ஆன்மீக இடங்களுக்கும் செல்லும் வாய்ப்புள்ளது. விருச்சிகம், உங்கள் மனதில் வெளிக்காட்டாமல் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த உணர்வுகள் வெளிவரக்கூடும். மன அழுத்தத்தை போக்க மனதிற்கு பிடித்தவர்களுடன் நேரத்தை செலவிடுவீர்கள். தனுசு, குறிக்கோளை நோக்கிய உங்களது பயணம் வெற்றி பெறும். உறுதியான மனப்பான்மை உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். எனினும் உங்கள் பாதையில் சவால்களை எதிர்கொள்ளும் வாய்ப்புண்டு. மகரம், நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளை அடைவதில் காலதாமதம் ஏற்படலாம். ஆனால் அனைத்தையும் நிறைவு செய்து விடுவீர்கள். காலதாமதம் காரணமாக மேலதிகாரி உங்கள் மீது வருத்தம் கொள்ளலாம். கும்பம், குடும்பத்தினருடன் ஒன்றாக சேர்ந்து நேரத்தை கழிப்பீர்கள். அந்த தருணங்கள் மகிழ்ச்சியை கொடுப்பதாக இருக்கும். நீங்கள் பகிர்ந்து கொள்ளும் அன்பு பல மடங்காக மாறி உங்களை வந்தடையும். மீனம், ஒரே நாளில் அனைத்தையும் முடித்துவிட முடியாது என்றாலும் உங்களுக்கான நேரத்தை எடுத்துக்கொண்டு பணியாற்றவும். உங்களுக்கு பிடித்த விஷயங்களில் கவனம் செலுத்துவதன் மூலம் பணியில் சிறந்து விளங்க முடியும்.